அனைவருக்கும் வணக்கம். இது Wisdom சேனல், தமிழால் அறிவோம் ஹிந்தி. போன வந்து ரெண்டு கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, போயிட்டு இருக்கேன், போயிட்டேன், இது பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ போக போறேன், போவேன் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதை நம்ம இப்போ பார்க்க போறோம். இது வந்துட்டு நீங்க இலக்கணமா மைண்ட்ல வச்சுக்காதீங்க. Present tense, past tense, future future tense அப்படின்னு வச்சுக்காதீங்க. ஏன்னா மேக்சிமம் இன்னைக்கு நம்ம வந்துட்டு இங்கிலீஷ் இல்லாம இன்னைக்கு தமிழ் பேச முடியுமானா கொஞ்சம் கஷ்டம் தான். நார்மலா இதோ இந்த மாதிரி உரையாடுறோமே அந்த மாதிரின்றது கஷ்டம்தான். அப்போ நம்மளுக்கு இங்கிலீஷ்ல வார்த்தைகள் தெரியுது, ஆனா இன்னொருத்தங்கிட்ட பேசும்போது இது நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ்லேயே இது பேசலாமா அது பேசலாமான்னு டவுட்ல வந்துடும். அதுக்காக தான் நான் உங்களை இலக்கணத்திலே எடுத்துன்னு போல, நீங்க அந்த இலக்கணம் கிராமர்ன்றதை மைண்ட்ல இருந்து எடுத்துடுங்க, அது நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம். பட் பேசும்போதே இலக்கணம் இல்லாம பேச முடியாது, அதுவும் உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால வந்துட்டு இது நீங்க இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுல எப்படி சொல்றோம், போயினே இருக்கோம் அப்படின்னும் போது என்ன சொல்றோம், மே ஜா ரஹா ஹூம், ம சலா கயா ஹூம், போயிட்டேன் அப்படின்றது தானே அர்த்தம். ஸோ இது ரெண்டும் பார்த்துட்டோம். இப்போ நான் போறேன், போக போறேன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாவுங்கா, ஜாவுங்கா அப்படின்னா போறேன், போக போறேன். என்ன பண்ணி போறியா? ஹா மே ஜாவுங்கா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹா நான் இப்போ போலான்னு இருக்கேன், போக போறேன், போவேன், இப்படின்னு எல்லாம் எவ்வளவு வார்த்தைகள் இருக்கோ இதெல்லாம் எதிர்காலத்துல சொல்ல, அதாவது ஃபியூச்சர்ல நம்ம சொல்ல போறோம். இதுக்கு அடுத்து நம்மளோட பிளான் என்னன்னு அதுதான் இது ஜாவுங்கா அப்படின்னு. இது வந்துட்டு நம்ம லாஸ்ட் ரெண்டு வீடியோல சொல்லணும்னு நினைச்சோம். பட் என்னன்னா லாஸ்ட்ல முடியும் போது சொன்னா கரெக்டா இருக்குன்னு இப்ப சொல்றேன். இது வந்துட்டு லேடிஸ் பேசும்போது பாத்தீங்கன்னா கீ அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ண. இப்போ லடுக்கா, லடுக்கி அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? இது வந்துட்டு ஒரு லேடி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ம ஜாவுங்கி அப்படின்னு சொல்லணும். இதே ஜென்ஸ் பேசும்போது ம ஜாவுங்கா அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களா? அவங்க பேசும்போது கி, நம்ம பேசும்போது கா, இந்த ரெண்டு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? இது மறந்துடாதீங்க. ஏன்னா இப்போ முடியுது, அதுக்காக சொல்ல வரேன். இந்த இந்த மூணு சென்டென்ஸ் இதே வச்சுதான் எல்லாமே வரப்போகுது. ஏன்னா நம்ம வந்துட்டு உங்களை தான் பேச வைக்கணும், அதுதான் நம்மளோட எய்மு. அதுக்கான டாக்டிஸ் உங்களுக்கு சொல்லித்தரோம். கொஞ்சம் வேர்ட்ஸ் நீங்க கத்துங்க. இப்போ பாருங்க, ஜாவுங்கா போவேன். இதே வந்து ஜாவுங்கி, இது ஏ எடுத்துட்டு ஐ ஜாவுங்கி அப்படின்னா நான் போறேன். அது யாரு? லேடிஸ் அவங்களே சொல்றது. அதே மாதிரி கருங்கா, இப்ப பாத்தீங்கன்னா ஜாவுங்கா கருங்கா. இப்போ நம்ம அதுல என்ன சொன்னோம், கர் ரஹாஹும் செய்துன்னு இருக்கேன், கர் லியா கர் தியா நான் செய்து முடிச்சிட்டேன். அப்ப கருங்கா அப்படின்னா நான் செய்வேன், செய்ய போறேன் அப்படின்றதுக்காக கருங்கா. இதே தான் வந்து பாத்தீங்கன்னா இதே வந்து பாத்தீங்கன்னா காவுங்கா, கானா நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி இதை கா இப்படி இது கா எடுத்துட்டு இந்த கா போட்டுட்டு ஊங்கா இதை மட்டும் போட்டீங்கன்னா காவுங்கா, சாப்பிட போறேன், சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரிதான் சோஜாவுங்கா, சோவுங்கா, சோஜாவுங்கா, ம சலுங்கா, ம ஜாவுங்கா, இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்துட்டு ஃபியூச்சரா சொல்லும்போது இந்த இங்கா அது மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. இங்கா, என் ஜி ஏ, இங்கா, இது மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்துட்டு எதிர்காலத்துல நம்ம பேச போறதுக்கு. அதான் மே ஜாவுங்கி, மே ஜாவுங்கா, மே சல கயி ஹூ அப்படின்னு ஒரு லேடிஸ் சொல்லணும். நம்ம ம ஜாரஹா, ம சல கயா ஹூ அப்படின்னு நம்ம சொல்லணும். சல கயா, சல கயி, அது வந்து லேடிஸ் சொல்லும்போது. புரியுதுங்களா? இது குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒண்ணுமே குழப்பம் கிடையாது. பொறுமையா கேளுங்க, ஃப்ரீயா உங்களுக்கு அழகா புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ மூணு டென்ஸ் பார்த்துட்டோம். இது வந்துட்டு டென்ஸ்ன்றதை விட்டுருங்க, நானே தப்பா சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். டென்ஸ்ன்றதே மைண்ட்ல இருந்து எடுத்துருங்க, அதை நான் யூஸே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன், அதுவா வந்துடுச்சு ஃப்ளோல. டென்ஸ்ன்றதே விட்டுருங்க. இப்போ போறேன், போயிட்டேன், போக போறேன், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கருங்கா, கர்ரஹாஹும், கர்தியா, பண்ணுவேன், பண்ணிட்டு இருக்கேன், பண்ணிட்டேன். புரியுதுங்களா? அதே மாதிரிதான் சோவுங்கா, சோ ரஹாஹும், சோகயாஹும். புரியுதுங்களா? தூங்குறேன், தூங்க போறேன், தூங்கிட்டேன். ஸோ இதுதான் எல்லா வார்த்தைக்குமே நீங்க இந்த இது போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்துட்டு ஷார்ட்கட், ரொம்ப ஷார்ட்டா ஒன்று ஒன்றுத்துக்கும் சொல்லும் போது இது அதுன்னு மனசுல போட்டு குழப்பிக்காம ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு கரெக்டா சொல்லித்தரோம். நீங்க இதை மேட்ச் பண்ணி பாருங்க, பழைய வீடியோஸ் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? இப்போ இந்த மூணு வார்த்தைக்கான வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்களா? இதே மாதிரி நீங்க சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்துட்டு இது மூணுத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு வீடியோவும், ப்ளஸ் இதுக்கு முன்னாடி நம்ம கன்ஜெக்ஷன் வேர்டெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, மறந்துட்டு இருப்பீங்க. ஸோ அதை ரிமைண்ட் பண்றதுக்காக அந்த வீடியோவையும் சேர்த்து உங்களுக்கு போடுறோம். சரிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி, வணக்கம், தன்யவாத்.